முருகா என்றழைக்கவா, முத்து குமரா என்றழைக்கவா, கந்தா என்றழைக்கவா, கதிர் வேலா என்றழைக்கவா, எத்தனை பெயர்கள் அழகன் முருகனுக்கு. நீங்க எந்த பேரையும் சொல்லாவிட்டாலும் அப்பனே முருகா அப்படின்னு உரிமையோட அவரை அழைச்சாலும் நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்களை தீர்த்து வைப்பதற்கு எங்கிருந்தாலும் ஓடோடி வந்து விடுவார். எவ்வளவு நாள் தான் நான் அவரை கும்பிடுறேன், எவ்வளவு தீபங்கள் ஏத்துறேன், என்னுடைய பிரச்சனையை மட்டும் அவர் கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு, எனக்கு மட்டும் பிரச்சனைகள் அப்படியே தான் இருக்குது, நான் மட்டும் என்ன தவறு செய்தேன் அப்படின்னு நிறைய பேர் ஒரு சலிப்பு மனப்பான்மையோடு இருக்கிறாங்க. தயவு செய்து அந்த மனப்பான்மையை விட்டு விடுங்க. எனக்கு அவர் தாமதமாக கொடுத்தாலும் எனக்கு எந்த நேரத்தில் என்ன தரணுமோ அவர் நிச்சயமாக தருவார். நான் பொறுமையோடு இருக்கிறேன், அவருக்கு தெரியும் எதை எப்போ செய்யணும் அப்படின்ட்டு. அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை 100% இல்லை 200% நம்பிக்கையை, முழு சரணாகதியை நீங்கள் அவர் மேலே வச்சிங்கன்னா நிச்சயமாக தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள், சிக்கல் நிறைந்த பிரச்சனைகள், இதற்கு ஒரு தீர்வே இல்லையா, எப்போ நான் இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய பிரச்சனைகளும் படிப்படியாக விலகி ஒரு நிம்மதி பெருமூச்சு நிச்சயமாக நீங்கள் விரைவில் விட முடியும். இன்றைய தினம் மிக மிக அற்புதமான நாள். வைகாசி மாதம்னாலே மிக சிறப்பான ஒரு மாதம், முருகனுக்கு உரிய மாதம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். வைகாசி விசாகம் முருகன் அவதரித்த திருநாள் இந்த மாதத்தில் தான் வருகின்றது. அதுவும் முருகனுக்கே உரிய கிருத்திகை நட்சத்திரம். முருகனை வழிபடக்கூடிய 3 முக்கியமான தினங்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை, திதிகளில் சஷ்டி திதி, நட்சத்திரத்தில் கிருத்திகை நட்சத்திரம். இன்று கிருத்திகை நட்சத்திரம், அதுவும் வைகாசி அமாவாசையோடு சேர்ந்து வருவதனால இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு எந்நேரமானாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை முருகன் கிட்ட வைத்து வழிபாடு செஞ்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அரிசியில் அதை வந்து நீங்கள் மறைச்சி வச்சிடுங்க. நிச்சயமாக நீங்கள் இதை வச்சதுக்கு அப்புறம் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். இதெல்லாம் எங்கே நடக்கும், சும்மா கதை சொல்கிறீங்களா அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு நீங்கள் செய்ய வேணாம், விட்டுடுங்க. யாரும் உங்களை ஃபோர்ஸ் பண்ணல. முழு நம்பிக்கை இருக்கிறவங்க நீங்கள் இந்த பொருளை வெளியில் போய் எங்கேயும் தேட வேணாம், அலைய வேணாம். உங்கள் வீட்டில் உங்கள் சமையலறையில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இப்படிப்பட்ட சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய நம்ம சேனலில் நான் சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் அதை செஞ்சு வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. அதையும் நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதனால் எந்தவித கட்டாயமும் கிடையவே கிடையாது. முடிந்தவர்கள், நம்பிக்கை இருப்பவர்கள் செய்யுங்க, முடியாதவங்க விட்டுடுங்க, அவ்வளோதான். இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை நீங்கள் செய்யணும். நீங்கள் காலையிலே குளிச்சுட்டு முன்னோர் வழிபாடெல்லாம் செஞ்சுருப்பீங்க. ஸோ இன்று முன்னோர் வழிபாடெல்லாம் செய்து அவர்களுடைய அருளாசியை நாம் பெற்ற பிறகு இரவு நேரத்தில் இன்னைக்கு கிருத்திகை அப்படிங்கிறதால நிறைய பேர் நெய் தீபம் முருகனுக்கு ஏற்றிருப்பீங்க. வெற்றிலை தீபம் ஏற்றலாம். அதே போல் பாலாடை தீபம், முருகனுக்கு உரிய எந்த தீபங்கள் வேணாலும் நீங்கள் இன்னைக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம்.
இந்த வழிபாடு செய்வதற்கு முன்பு உங்கள் முகம் கை கால்லாம் அலம்பிக்கோங்க. ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். ஆனால் இன்றைக்கி நீங்கள் அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. அதை மட்டும் நீங்கள் மனசில் நினைவில் கொள்ளுங்கள். இதற்கு நமக்கு மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலை தான். இந்த வெற்றிலைக்கு மேலே நம்ம சில பொருள்களை வைத்து அதை வந்து முருகன் கிட்ட வச்சு வழிபாடு செய்ய போகிறோம். இரவு நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடி இதை செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதில் ரொம்ப நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு 8 to 9 வரக்கூடிய சந்திரஹோரை. ஏன்னா இந்த அமாவாசை அப்படிங்கிறதே சந்திரனுடைய வளர்வதும் தேய்வதும் அதை பொறுத்து தான் இந்த அமாவாசையே அமைகிறது. அதனால் சந்திரனுக்கு உரிய நாளாக இந்த திங்கட்கிழமையில் அமாவாசை வந்திருப்பதால் நம்ம வந்து சந்திர ஹோரையில் இதை நம்ம செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ ஏன் நம்ம அமாவாசையில் இதை பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, இனிமேல் வந்து வளர்பிறை நம்ம இந்த மாதிரியான சில பொருட்களை நம்ம அரிசி பானையிலையோ அல்லது அரிசி ட்ரம்லேயோ நம்ம வைக்கும் பொழுது எப்படி ஒன்றும் இல்லாத அந்த வானம் படிப்படியாக வளர்ந்து நல்ல பௌர்ணமி மாதிரி பிரகாசமாக இருக்கிறதோ, அதே போலவே நம்முடைய பொருளாதாரம், தனம், தானியம் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருகிக்கிட்டே போகும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. இப்போ நம்ம மூன்றாம் பிறை சொல்கிறோம் இல்லையா, அதோட தாத்பரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, slow and steady wins the race அப்படின்னு சொல்லுவாங்க. சீரான பொறுமையான வளர்ச்சி தான் நிலையான வளர்ச்சியை தரும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துவது தான் இந்த நிலவு வந்து படிப்படியாக வளர்ந்து முழுமையை அடைவது. இதற்கு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலை காம்பை வந்து எடுத்துருங்க. இதில் நம்ம வைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ரூபாய் நாணயம். ஏன்னா 2 ரூபாய் 2 அப்படிங்கிற எண் சந்திரனுக்கு உரிய எண். அதனால் நீங்கள் வெற்றிலையில் 2 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்க வெற்றிலை கிடைக்காது, 2 ரூபாய் நாணயம்லாம் கிடைக்காது அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து மற்ற வழிபாடுகள், தீப வழிபாடுகள் எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். சரிங்களா? வெற்றிலை உங்களுக்கு எப்போ கிடைக்குதோ அந்த அமாவாசையில் நீங்கள் இதை செஞ்சால் ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அதனால் வெற்றிலை கிடைக்கலன்னு வருத்தப்படாதீங்க. இப்போ இந்த 2 ரூபாய் நாணயத்தோடு நாம் வைக்க வேண்டிய மிக முக்கியமான தன ஆகர்ஷண பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டே இரண்டு ஏலக்காய், நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஏலக்காய், விதைகள்லாம் வெளியில் தெரியக்கூடாது, நல்ல முழுசாக வாசனையாக இருக்கணும். அதே போல் அடுத்து நாம் வைக்கக்கூடியது 2 கிராம்பு, நல்ல முழுவதுமாக இருக்கணும். இதை மாதிரி அந்த மொட்டு எல்லாம் முழுவதுமாக இருக்கணும். அது 2 கிராம்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பட்டை இருக்குது இல்லையா, அதில் வந்து 2 பீஸ் நான் இதை மாதிரி எடுத்துக்கிறேன். நீங்கள் பொடியாக வைக்கிறதுனாலும் வைக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. பட் ஆனால் இதை மாதிரி முழுசாக வைக்கிறது தான் நல்லது. ஸோ இதுதான். இதை வந்து ஒரு தட்டில் வச்சு உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகர் படத்திற்கு முன்பு வைத்து மனதார வேண்டிக்கோங்க.
முருகன், சந்திரன் இவங்க ரெண்டு பேரோட அருள் கூடவே சிவபெருமானோட அருளும் நமக்கு இன்னைக்கு கிடைக்கும். ஏன்னா சோமவாரம். அதனால எல்லாரையும் மூன்று கடவுளையுமே நீங்கள் இன்னைக்கு வழிபட்டு எங்களுடைய குடும்பத்தில் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது சீராக இருக்கணும், வீண் விரயங்கள் எதுவும் ஏற்படக்கூடாது, சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கு அதிகரிச்சுக்கிட்டே போகணும் அப்படிங்கிறத நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. இப்போ ஒருத்தவங்க இருக்கிறீங்கன்னா ஒருத்தவங்க வேண்டிக்கலாம். இல்லை வீட்டில் எல்லா நபரும் சேர்ந்து அந்த நேரத்தில் இருப்பாங்கன்னா எல்லாருமே பூஜை அறையில் கூட்டு பிரார்த்தனையாக இன்றைய தினம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா அமாவாசையில் ஒரு விஷயத்தை ஆரம்பித்தோன்னா அது நல்ல ரிசல்ட் தரும் அப்படிங்கிறதால நிறைய பேர் நல்ல நல்ல விஷயங்களை அமாவாசை அன்னைக்கு நம்ம ஆரம்பிக்கலாம், பூஜைகள்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் இன்று இரவு நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள். இதை வந்து அழகாக மடித்து நீங்கள் வேண்டிக்கிட்டதுக்கப்புறம் அழகாக மடித்து நீங்கள் கயிறு போட்டு கட்டிடுங்க. இவ்வளோதாங்க, நம்ம அழகாக கயிறு கட்டியாச்சு. இதை இன்று இரவு 8 to 9 இல்லை அதை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு இந்த ஒரு பொருளை உங்களுடைய வீட்டு அரிசி பானையில், அதாவது நம்ம சாதம் வடிப்போம் இல்லையா, அதில் வந்து இதை நீங்கள் வச்சுடுங்க. அதாவது இட்லி அரிசி சாப்பாடு அரிசின்னு தனியாக இருக்கும். நீங்கள் வந்து சாப்பாடு அரிசியில் இதை வைப்பது நல்லது. இதை தினம்தோறும் நம்ம பயன்படுத்தணும், இந்த பொருள்கள்லாம் இருக்கக்கூடிய அரிசியை. ஸோ இதை நீங்கள் வச்சிடுங்க. வைக்கும்பொழுது தனம் தானியம் வசி வசி அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிட்டு வைங்க. தனம் தானியம் வசி வசி அப்படிங்கிறத சொல்லுங்கள். நாளைக்கு நீங்கள் இந்த வெற்றிலையை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடலாம். மற்ற பொருட்கள் உங்கள் அரிசி பானையிலேயே இருக்கட்டும். இந்த 2 ரூபாய் நாணயம் பர்மனண்ட்டாக உங்கள் அரிசி பானையிலே இருக்கலாம். நீங்கள் வாஷ் பண்ணும்போது 2 ரூபாய் நாணயத்தை எடுத்து வச்சுட்டு திரும்ப நீங்கள் அரிசி ஃபில் பண்ணும்போது அதே 2 ரூபாய் நாணயத்தை இதில் வந்து வச்சிடலாம். இந்த கிராம்பு இதெல்லாம் நீங்கள் அரிசி எடுக்கும்போது வந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து கீழே போட்டுட்டு, அதாவது டஸ்ட்பினில் போட்டுட்டு அரிசியை மட்டும் நீங்கள் சாப்பாட்டில் போட்டு வடிக்கலாம். அல்லது இந்த வாசனையெல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் தூக்கி போட்டுடலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.